அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம முட்டை சேமியா பிரியாணி செஞ்சுருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்துடலாம் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு. மாலை நேரத்தில் ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்தாக்கா அப்பயும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், குழையாமல் நல்லா வறுத்து செய்யணும். வறுக்காமல் செஞ்சால் குழஞ்சி போயிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து நான் 1/2 கிலோ சேமியா சட்டியில் போட்டிருக்கேன், வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த அளவு மட்டும் பார்த்துக்கோங்க, சட்டியில் எந்த அளவுக்கு இருக்குன்னு அதே அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வைக்கணும். அதான் இதோட அளவு. இது கூட வச்சுட்டாக்கா கொஞ்சம் போயிடும். நல்லா வறுத்துக்கணும் சேமியாவை. இந்த அளவுக்கு இருக்குது இல்லை, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அதான் மெத்தேடு. வறுத்தாச்சு சேமியாவை. இன்னொரு இடத்த மாற்றிக்குவோம். மாற்றிக்கிட்டு இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கிட்டு பாருங்கள், பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ கேரட் ஒன்று வெட்டி வச்சுருக்கேங்க, பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். மல்லி எல்லாம் கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்குங்க. தயிர் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடுவோம். ஒரு மேசை கறி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலா போட்டுக்கிடலாம். ஏன்னா நான் மசாலா போடுறேன்னு பார்க்கலாம். மிளகாத்தூள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் ஃப்ளேவர் வரும் நல்லா, அதுக்காக 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். இந்த சேமியா எந்த அளவுக்கு இருந்துச்சோ சட்டியில் நம்ம வறுக்கும் போது அதே அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். பாருங்கள், அதே அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கணும். சேமியா எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம்.
மூடி வச்சுருவோம். மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு சேமியானை போட்டுடலாம். கொதிச்சு வச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சேமியா வறுத்த சேமியாவை அதில் போட்டுடலாம். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம். கரெக்டாக இருக்காது, உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த சேமியானை போட்டுடலாம். வறுத்த சேமியா பாருங்கள், இது வந்து இந்த கலரில் தான் இருக்கணும். லைட் ப்ரௌன் கலரில் இருக்கணும், ரொம்ப டார்க்காக இருந்துடக்கூடாது. அப்போ தான் குழையாமல் இருக்கும் சேமியா. நான் சட்டி அளவில் தான் நான் வச்சுருக்கிறேன் சேமியா அளவு தண்ணி. உங்களுக்கு அது புரியலைன்னாக்கா நீங்கள் சேமியா வறுத்த சேமியாவை ஒரு பவுலில் கொட்டி அளந்து பார்த்துக்கோங்க. அளந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வச்சு ஊற்றுங்க சட்டியில். நல்லா பரட்டி விட்டுருக்கலாம். இப்போ கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் ஊற்றிருக்கேன். இது ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பிரியாணி சாப்பிட்ட ஃபீலிங்லேயே இருக்கும் அது. நல்லா தம்மாயிடுச்சு, தண்ணியெலாம் வற்றிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக மல்லி இலை கொஞ்சம் தூவிட்டுலாம். தூவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். நான் அடுத்த அடுப்பில் சின்ன அடுப்பில் வைக்கிறேன். இதில் வந்து நான் முட்டை பொரிக்க போகிறேன், ஆம்லேட் போட போகிறேன். சட்டியில் ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் ஊற்றி நெய் போட்டிருக்கேன். நெய்யும் போடலாம், ஆயில் ஊற்றலாம். முட்டையை உடச்சி விட்டுக்குவோம். 2 முட்டை உடச்சி ஊற்றுறேன். மேலே வந்து உப்பு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், பெப்பர் பவுட்ரு. நல்லா கொத்தி விட்டுக்குவோம். நல்லா கொத்தி விட்டுக்குவோம் முட்டையை.
நல்லா கொத்தி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த முட்டையை வந்து சேமியாவில் போட்டு மூடி வச்சிடலாம். முட்டையை சேமியாவில் போட்டுருவோம். அவ்வளோதாங்க, முட்டை சேமியா ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.